வணக்கம் சாய் டிவோட்டிஸ். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் சாயப்பாவோட மகா சமாதியை பற்றி தான் விளக்கமாக பார்க்க போகிறோம். இந்த வருடம் பார்த்திங்கன்னா அக்டோபர் ரெண்டாம் தேதி மகா சமாதி தினம் வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு அக்டோபர் பதினஞ்சு ஒரு விஜயதசமி அன்னைக்கு மதியம் ரெண்டரைக்கு சாயப்பா உயிர் நீத்திருக்காரு. செப்டம்பர் இருபத்தி எட்டுலேருந்தே சாயப்பாவுக்கு லேசான காய்ச்சல் இருந்திருக்கு. மூன்று நாட்கள் கடுமையான காய்ச்சல் இருந்திருக்கு. அதே டைமில் தாத்தியாவுக்கும் காய்ச்சல் இருந்திருக்கு. ரொம்ப காய்ச்சல் தீவிரமாகி தாத்தியா இறந்து போயிடுவாருன்னு நினைக்கும் போது சாயப்பா வந்து இறந்து போயிட்டாரு. சாய் இறக்கிறதுக்கும் மூணு நாளைக்கு முன்னாடி சாய் பொக்கிஷமாக பாதுகாத்த செங்கல் வந்து கீழே விழுந்து உடஞ்சிருச்சு. அப்போ சாய் அழுதுகிட்டே சொல்கிறாரு, உடஞ்சது செங்கல் இல்லை, என்னோட விதி அப்படிங்கிறத சொல்கிறாரு. சாய் இறந்ததுக்கப்புறம் முப்பத்தி ஆறு மணி நேரம் வரைக்கும் சாயோட உடல் அடக்கம் பண்ணப்படலை. சாய் வந்துட்டு தாஸ்கனுவோட கனவுல போய் மசூதி இடிஞ்சு விழுந்துருச்சு, நான் ஷிரடியை விட்டு போக போகிறேன், நீ என என்னோட உடல்களில் மலரால் போத்துங்கிறத சொல்கிறாரு. தாஸ்கனு அதே மாதிரி செய்கிறாரு. ஜோக் வந்து ஆரத்தி பாடாமல் சாய் இறந்துட்டாருன்னு உட்கார்ந்துருக்காரு. அப்போது சாய் வந்துட்டு சாய் லக்ஷ்மண் மாமா கனவுல போய் ஜோக் எனக்கு ஆரத்தி பாடாமல் உட்காந்துருக்கான், நான் செத்து போயிட்டேன்னு நினைக்கிறேன், நீ எனக்கு ஆரத்தி பாடுங்கிறத சொல்கிறாரு. இவர் லக்ஷ்மண் மாமா வந்து ஆரத்தி பாடுறாரு. ஜோக் வந்து மதியத்துக்கு மேலே தன் நிலையை உணர்ந்து மதியத்துலேருந்து ஜோக் ஆரத்தி எடுக்க ஆரம்பிக்கிறாரு. என்னதான் சாயப்பா இந்த உலகத்தை விட்டு போயிருந்தாலும் அவர் ஒரு கடவுள். இறப்பு பிறப்பு அவருக்கு கிடையவே கிடையாது. ஓம் சாய்ராம்.